லைவ் அப்டேட்டு இப்போ அரியணை டாஸ்க் நடந்துச்சு, அதுலேயே ஆண்கள் வந்து ஜெயிச்சிட்டாங்க. இந்த ஒரு படத்தை பாருங்கள், அவங்க மூணாவது படிக்கட்டு வந்து போயிட்டாங்க. அந்த அரியணை யார் ஏறுறது, ராஜாவா ராணியா அப்படிங்கிற டாஸ்க் வந்து நடந்துட்டு இருக்கு. அதில் மூணாவது படிக்கட்டு வரையும் போயிட்டாங்க. பெண்கள் வந்து ஒன்று கூட ஏறல, பெண்கள் வந்து வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி நடந்த டாஸ்க்லேயே வந்து கேவலமாக வந்து தோற்று போகிறாங்க. இந்த ஒரு படத்தை பார்த்தா தெரியும், இவங்க 4 பேர் தான் வந்து போகிறாங்க. இதில் Soundharya வந்து பார்த்திங்கன்னா எல்லா கேம்லேயும் ஒதுக்கிட்டே இருக்காங்க. இந்த 2 நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்க்லேயும் Soundharya அவர்கள் போகல. இந்த டாஸ்க்லேயும் Soundharya என்ன பண்ணுறாங்க, நடுவராக இருக்காங்க. அதுவும் இந்த ரெண்டாவது நாமினேஷனில் தீபக்கும் அந்த சிவகுமாரும் போனப்போ மஞ்சரியும் வர்ஷினின்னு நினைக்கிறேன், அவங்க 2 பேர் போய் தோத்தாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு Soundharya அப்பயே வந்து காண்டான, ஐயோ ஒரு நாட்டை வைக்க கூட தெரியலையா அப்படின்னு சொல்லி இப்போயும் அதே மாதிரி தான் இன்றைக்கி அவங்க வந்து நடுவராக வந்து நிற்கிறாங்க. இதுக்கு 4 வந்து போகுது. இந்த படத்தை பாருங்கள், ஜாக்லின், வர்ஷினி, சத்யாலாம் போகிறாங்க, போய் கேவலமாக வந்து தோற்று போகிறாங்க. பெண்கள் டீம் வந்து Soundharyaவை முழுக்க முழுக்க ஒரு பக்கம் ஒதுக்குறாங்க. அது டாஸ்க்லேயே வந்து தோற்று போகிறாங்க. என்னமோ போய் வந்து இவங்க கழட்டுற மாதிரி. இன்னொரு பக்கம் ஆண்கள் அரிமாதாசன் ஜெயிச்சு அவங்க மூணாவது இதுக்கு வந்து போயிட்டாங்க. இதில் அதெல்லாம் கூட என்னென்னா பிக் பாஸே வந்து Soundharya கேரக்டர் வந்து ஒதுக்குறார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இங்கே பாருங்கள், இதை பாருங்கள், அவங்க வந்து இந்த பல்லாக்கை தூக்கிட்டு சாச்சனாவை தூக்கிட்டு சாச்சனாதேவி வாழ்கன்னு சொல்லும்போது நம்மளுக்கு அவ்வளோ காண்டாது, Soundharya ஒரு ராணி கேரக்டர் கொடுத்துருந்தா இல்லை வேறு ஏதாவது ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தா அவங்க நல்லா சிறப்பாக பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லாமல் சாதாரண படிப்பெண்ணை கொடுத்து பேசினா பேசுனது குத்தம் அப்படின்னு சொல்லி படைத்தளபதியாக இருக்க அந்த மஞ்சுரி அப்படிங்கிறவங்க இது பண்ணி அவங்களால எந்த ஒரு கேமையுமே வந்து விளையாட முடியல. அவங்க கையை வந்து கட்டி போட்டுறாங்க. அப்புறம் எப்படி கண்டென்ட் கிடைக்கும், அப்புறம் எப்படி பேசு பொருள் ஆவாங்க, எதுவும் அதான் அவங்க பேசு பொருள் ஆகிறாங்க. அவங்க வந்து கண்டென்ட் இது பண்ணணும், அவங்க வந்து வருவாங்க, அவங்க எப்படியாவது தன்னை வந்து நிலைநிறுத்திக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக பிக் பாஸ் என்ன பண்ணுறாரு, கேவலமாக பணிப்பெண்ணை கொடுக்குறாரு. போன டைம் வந்து அசீமானை வந்து டைட்டில் வின்னர் ஆனார் 6வது சீசனில். அவர் என்ன வந்தார், அவர் வந்து படைத்தளபதியாக வந்தார். அந்த மாதிரி படைத்தளபதி கேரக்டர் வந்து சவுண்டு கொடுத்துருந்தா நல்லா வந்து பண்ணியிருப்பாங்க. ஒன்றுத்துக்கு ஆகாமல் வெத்து வேட்டா ஒரு பணிப்பெண்ணை கொடுத்து இந்த வாரம் முழுக்கவே வந்து பெண்கள் டீம் வந்து மட்டமாக தோல்வி. அதுக்கு மெயின் காரணம் Soundharya ஒதுக்கி வைக்கிறது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியுது. இது கொடுத்தவுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.